அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 39 இறைமாட்சி, குறள் எண் 385. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லத்தரசு. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், அரசனானவர் நாட்டிற்கு தேவையான பொருட்கள் வரும் வழிகளை உண்டாக்குவது, வரும் பொருட்களை சேர்த்து வைப்பது, அப்படி சிறுக சிறுக சேர்த்து வைத்த பொருட்களை காப்பது, காத்த பொருட்களை நல்ல முறையில் நாட்டு மக்களுக்கு பகிர்ந்து கொடுப்பது. இந்த குணங்களை கொண்ட அரசர் தான் அவர் தன் நாட்டை அறவழியில் நடத்த முடியும். அப்படிப்பட்ட அரசர்களுக்கு எல்லாம் அரசனானவர் நாட்டிற்கு தேவையான பொருட்கள் வரும் வழிகளை உண்டாக்குவது, வரும் பொருட்களை சேர்த்து வைப்பது, அப்படி சிறுக சிறுக சேர்த்த பொருட்களை காப்பது, காத்த பொருட்களை நல்ல முறையில் நாட்டு மக்களுக்கு பகிர்ந்து கொடுப்பது. இந்த குணங்களை கொண்ட அரசர் தான் அவர் தன் நாட்டை அறவழியில் நடத்த முடியும். அப்படிப்பட்ட அரசர் தான் மற்ற அரசர்களுக்கு எல்லாம் தலை சிறந்த அரசராக மக்கள் மத்தியில் பேசப்படுவார். ஒரு அரசனானவர் தன் நாட்டில் வாழும் மக்கள் பட்டினி பசி இல்லாமல் மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்காகவே பொருள் தேடி அதை மக்களுக்கு பகிர்ந்தளித்து மகிழ்வாக வாழும் அரசரையே தலை சிறந்த அரசர் என்பதையே இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லத்தரசு என்ற குறள் மூலம் நமக்கு வள்ளுவ பெருந்தகை விளக்குகிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.